விடுதலை பயணம் அதிகாரம் 32 இறைவார்த்தைகள் 1 முதல் 4 வரை. மோசே மலையினின்று இறங்கி வர தாமதித்ததை கண்ட மக்கள் ஆரோனை சுற்றி கூட்டம் கூடி அவரை நோக்கி, எகிப்து நாட்டினின்று எங்களை நடத்தி வந்த அந்த ஆள் மோசேக்கு என்ன ஆயிற்றோ தெரியவில்லை. நீர் முன் வந்து எங்களை வழிநடத்தும் தெய்வங்களை எங்களுக்கு உருவாக்கி கொடும் என்றனர். ஆரோன் அவர்களை நோக்கி, உங்கள் மனைவியர், புதல்வர், புதல்வியரின் பொற்காதணிகளை கழற்றி அவற்றை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்றார். அவ்வாறே மக்கள் எல்லோரும் தங்கள் பொற்காதணிகளை கழற்றி அவற்றை ஆரோனிடம் கொண்டு வர அவரும் அவர்கள் கையிலிருந்து அவற்றை பெற்றுக்கொண்டு உருக்கி வார்ப்பு அச்சில் வடிவம் கொடுத்து ஒரு வார்ப்பு கன்றுக்குட்டியை செய்தார். அப்போது அவர்கள், இஸ்ரவேலே, உன்னை எகிப்து நாட்டினின்று நடத்தி வந்த உன் தெய்வங்கள் இவையே என்றனர். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மோசே இப்பொழுது இல்லை. அவர் மலையிலே ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். மோசே இல்லாத நேரத்திலே ஆரோனுடைய உண்மையான முகம் தெரிகிறது. ஆரோனுடைய உண்மையான ஆன்மீகம் எப்படிப்பட்டது என்பது தெரிய வருகிறது. ஆரோனுடைய அவருடைய செயல்கள் எப்படிப்பட்டவையாக இருக்கிறது என்பது தெரிய வருகிறது. மோசே கூடவே இருந்த பொழுது ஆரோன் நன்றாகத்தான் இருந்தார். ஜெபிக்கிறவர் கூட இருக்கும் பொழுது, இறைவனோடு பேசுகிறவர் கூட இருக்கும் பொழுது ஆரோன் நன்றாக இருந்தார். ஆனால் ஜெபிக்கிறவர் இல்லை, இறைவாக்கினர் இல்லை. இப்பொழுது அவர் வழி தவறுகிறார். மக்களை வழிநடத்த அவர் தவறிவிடுகிறார். மக்கள் அவர்கள் கேட்டதற்கு மக்களை சந்தோஷப்படுத்த ஒரு கன்றுக்குட்டியை செய்து கொடுக்கிறார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாமும் எப்படி இருக்கிறோம்? ஆலயத்திற்கு செல்லும் பொழுது, ஆலயத்தில் இருக்கும் பொழுது ஜெபிக்கிறோம். இறை ஊழியர்கள் இருக்கும்போது ஜெபிக்கிறோம். மற்றவர்கள் இருக்கும் பொழுது ஜெபிக்கிறோம்.
ஆன்மீகத்திலே முதிர்ச்சி அடைந்தவர்களைப் போல இருக்கிறோம். ஆனால் நாம் தனியாக இருக்கும் பொழுது எப்படி இருக்கிறோம்? நாம் யாரும் இல்லாமல் நாம் இருக்கும் பொழுது, தனியாக இருக்கும் பொழுது நம்முடைய ஜெப வாழ்வு எப்படியாக இருக்கிறது? நம்முடைய ஆன்மீகம் எப்படியாக இருக்கிறது? நம்முடைய செயல்கள் எப்படியாக இருக்கிறது? அதுதான் முக்கியம். யாரும் இல்லாத நேரத்தில் தான் நம்முடைய உண்மையான முகம் தெரிய வரும். தனியாக அறையில் இருக்கின்றோம். அப்பொழுது நம்முடைய உள்ளம் இறைவனுக்காக இயங்குகிறதா? இறைவார்த்தைக்காக இயங்குகிறதா? ஆக இங்கு ஆரோன் ஒரு நல்ல ஒரு ஊழியராக இருக்க தவறுகிறார். மக்களை வழிநடத்த தவறுகிறார். ஆம் அன்பார்ந்தவர்களே, உங்கள் குடும்பத்திற்கு நீங்க தான் ஒரு ஊழியக்காரர். உங்கள் குடும்பத்திற்கு நீங்க தான் ஒரு ஆசிரியர். உங்கள் குடும்பத்திற்கு நீங்க தான் ஒரு வழிகாட்டி. நீங்க சரியா இல்லாட்டி உங்கள் குடும்பம் தவறான வழியில் செல்லும். நீங்கள் சரியா இல்லாட்டி உங்கள் பிள்ளைகள் தடுமாறுவார்கள். ஆக ஆரோனை போல் அல்லாமல் இருப்பது, ஆரோனை போல் அல்லாமல் மிகவும் உறுதி உள்ளவர்களாக, ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது காரியத்தை பார்க்கிறோம். எண்ணிக்கை புஸ்தகம் 12வது அதிகாரம் 1-2 வசனங்கள். மோசே எத்தியோப்பிய பெண்ணை மணந்திருந்தார். அவர் மணந்திருந்த எத்தியோப்பிய பெண்ணை முன்னிட்டு மிரியாமும் ஆரோனும் அவருக்கு எதிராக பேசினர். அவர்கள், ஆண்டவர் உண்மையில் மோசே வழியாக மட்டுமா பேசியுள்ளார்? அவர் எங்கள் வழியாகவும் பேசவில்லையா என்றனர். ஆண்டவர் இதனை கேட்டார். இங்கு மிரியாம் வாய்க்கு வந்தபடி மோசேயை பற்றி பேசுகிறார். ஒரு இறைவாக்கினரை பற்றி, ஒரு ஊழியக்காரரை பற்றி. அப்பொழுது மிரியாம் பேசும் பொழுது ஆரோன் எதுவும் பேசல. ஆரோன் சொல்லியிருக்கணும், அப்படி பேசக்கூடாது, அவர் இறைவாக்கினர், அவர் ஊழியக்காரர், அவரை பற்றி நாம் அப்படி பேசக்கூடாது என்று சொல்லவே இல்லை. ஆக ஒரு நல்ல ஒரு சகோதரராக இருக்க தவறிவிட்டார். அதனால் என்ன ஆகுது? மிரியாமுக்கு தொழுநோய் வருகிறது. தொழுநோய் வந்ததுக்கு அப்புறம் திரும்ப ஆரோன் பேசுறார் மோசேயிட்ட.
எண்ணிக்கை 12:11. ஆரோன் மோசேயிடம், என் தலைவரே, அறிவீனமாக நாங்கள் செய்த இந்த பாவத்தை எங்கள் மேல் சுமத்த வேண்டாம். இப்போ கேட்கிறார், என் தலைவரேன்னு பேசுறார், சகோதரேன்னு சொல்லலை. இப்ப என் தலைவரே. இப்பதான் மரியாதை வருது, இப்பதான் கௌரவம் வருது, இப்பதான் அவர் ஒரு இறைவாக்கிறன் என்பது ஞாபகத்துக்கு வருது. இதுவரையிலும் பேசக்கூடாதெல்லாம் பேசி ஆக ஒரு நல்ல சகோதரராக இருக்க தவறி விடுகிறார். நம்முடைய வாழ்விலும் ஊழியக்காரர்களை பற்றி தவறாக பேசுகிறோமா? நம்முடைய குடும்பத்தில் யாராவது பங்கு சாமியாரை பற்றியோ அல்லது பாஸ்டர்ஸை பற்றியோ இறை ஊழியர்களை பற்றியோ அல்லது அதிகாரிகளை பற்றியோ மேலதிகாரிகளை பற்றியோ யாராவது தவறாக பேசினால் நாம் அப்படி பேசக்கூடாது என்று சொல்ல வேண்டும். அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களை பற்றி நாம் அப்படி பேசக்கூடாது. அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்கள் நம்முடைய சகோதரர்கள் தான், சகோதரிகள் தான் என்று நாம் பாவித்து அவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுதுதான் ஆண்டவர் நம் குடும்பத்தை, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். மூன்றாவதாக, ஆரோனின் பிள்ளைகள் மடிந்து போகிறார்கள். கடவுளுடைய கோபத்திற்கு ஆளாகி இறந்து விடுகிறார்கள். லேவியர் 10வது அதிகாரம் 1-2 வசனங்கள். ஆரோனின் புதல்வர்களான நாதாபும் அபிகூவும் தாம் தூப கலசத்தை எடுத்து அதில் நெருப்பையும் தூபத்தையும் இட்டு ஆண்டவர் கட்டளைக்கு எதிராக நெருப்பை கொண்டு சென்றனர். உடனே ஆண்டவரிடமிருந்து நெருப்பு விரைந்தெழுந்து அவர்களை விழுங்கியது. அவர்கள் ஆண்டவர் முன்னிலையிலேயே மடிந்தனர். ஆக இரண்டு பிள்ளைகளும் இறந்து விடுகிறார்கள். காரணம், அப்பா ஒரு சரியான வழிகாட்டியா இல்லை, ஒரு நல்ல தந்தையாக இருக்க தவறிவிட்டார், பிள்ளைகள் நல்லபடியாக வளர்க்க தவறிவிட்டார். அதனால்தான் பிள்ளைகள் இழந்து விடுகிறார், கடவுளுடைய கோபத்திற்கு ஆளாகிறார்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆரோன் முதலாவதாக ஒரு நல்ல ஒரு ஊழியக்காரராக இருக்க தவறுகிறார். இரண்டாவதாக நல்ல சகோதரராக இருக்க தவறுகிறார். மூன்றாவதாக ஒரு நல்ல தந்தையாக இருக்க தவறுகிறார். அப்படி அல்லாமல் நம் குடும்பம் எப்படி இருக்கிறது, நாம் எப்படி இருக்கிறோம்?
ஒரு முறை ஒரு அப்பா மகன் இருவரும், அப்பா மகனை கூப்பிட்றாரு, வா நம்ம அந்த மாந்தோப்புக்கு போவோம். அவங்க மாந்தோப்புக்கு, வேற ஒருத்தவங்க மாந்தோப்புக்கு போய் மாம்பழங்கள் திருடி கொண்டு வருவோம் என்று தன் மகனை அழைத்து செல்கிறார். அப்போ மகனை அந்த வெளியிலேயே அந்த தோட்டத்துக்கு பக்கத்தில் நிற்க சொல்லி, யாராவது வர்றாங்களா பார்த்து சொல்லு, நான் போய் மாம்பழங்கள் பறித்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி விட்டு சென்றார். அப்போ மாம்பழங்களை பறித்து கொண்டிருக்கிறார், நிறையா பறிச்சுட்டாரு. அப்போ கேட்குறார், ஏ யாராவது வர்றாங்களா, யாராவது பார்க்குறாங்களா என்று மகனிடம் கேட்டார். மகன் சொன்னான், யாரும் வரலப்பா, யாரும் பார்க்கலப்பா. சரி, இன்னும் மாம்பழங்களை பறிக்க ஆரம்பித்தார். நிறையா எவ்வளோ பறிக்க முடியுமோ அவ்வளோ பறித்தார். திரும்பவும் கேட்டார், யாராவது பார்க்குறாங்களா? மகன் சொன்னான், யாரும் இல்லைப்பா. இன்னும் சமம் நிம்மதியாக பழங்களை பறிக்க ஆரம்பித்தார். மூன்றாம் முறை கேட்டார், யாரும் பார்க்குறாங்களா? அப்போ மகன் சொன்னான், ஆமாப்பா யாரோ பார்க்குறாங்க. உடனே அப்பாவுக்கு பயம் வந்துருச்சு. வேக வேகமாக மரத்துலேருந்து கீழே இறங்கி வேக வேகமாக ஓடி வந்து யார் பார்த்து, யார் யார் என்று கேட்டார். அப்பொழுது சொன்னான் அந்த பையன், வேற யாரும் இல்லைப்பா, உங்கள் மகன் பார்த்துக்கிட்டு இருக்கான், நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் அப்பாவுக்கு புத்தி வந்தது. மகன் பார்க்கிறான், மற்றவர்கள் பார்த்தா கூட பரவாயில்லை, ஆனால் குடும்ப நபர்கள், சொந்த பிள்ளை பார்த்து கொண்டிருக்கிறான். நாளைக்கு உங்களை எப்படி அவன் மதிப்பான், நாளைக்கு உங்களை எப்படி அவன் கௌரவப்படுத்துவான், நாளைக்கு எப்படி உங்களை அன்போடு பார்ப்பான், உங்களை மதிக்க மாட்டான். இரண்டாவது, அவனும் அந்த தவறை செய்வான். உங்கள் குடும்பத்தில் உங்கள் பிள்ளைகள் உங்களை மதிக்கிறார்களா? மதிக்கிற அளவுக்கு நீங்கள் இருக்கிறீர்களா? உங்கள் பிள்ளைகள் அவர்கள் பள்ளிக்கூடத்திற்கு சென்றால் ஆசிரியர் கேட்கிறார், நீ என்னவாகணும், நீ படித்து என்னவாகும் என்று கேட்டால் அவங்க சொல்லணும், நான் என் அம்மாவும் போல ஆகணும், என் அப்பாவை போல நான் ஆகணும் என்று சொல்லுவார்களா? அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்கிறீர்களா? ஆக பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல உதாரணமான வாழ்வு வாழ வேண்டும். உங்களை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். வீட்டிலும் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். நீங்கள் ஜெபிப்பதை உங்கள் பிள்ளைகள் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் இறைவார்த்தை வாசிப்பதை உங்கள் பிள்ளைகள் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களுடைய வாழ்வை பார்த்து பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆக நாம் நம் குடும்பத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? நன்றி இயேசப்பா, இந்த அருமையான செய்திக்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவே, இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆரோன் தவறியதைப் போல நாங்கள் தவறக்கூடாது ஆண்டவரே. நாங்கள் பிறருக்கு முன் உதாரணமான வாழ்வு வாழ வேண்டும், எடுத்துக்காட்டான வாழ்வு வாழ வேண்டும். ஏசப்பா, எங்கள் குடும்பத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் குடும்ப நபர்களை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பெற்றோர்களை ஆசீர்வதிங்க. ஏசப்பா, உம்முடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ளாக ஒவ்வொரு குடும்பத்தை வைத்து காத்து கொள்ளுங்கள், காத்து கொள்ளுங்கள், ஆசீர்வதிங்க. நன்றி, நன்றி ஏசப்பா. இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், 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 ஆராதிக்கின்றோம், வணங்குகின்றோம் இயேசுவே. Thank you Jesus, thank you Jesus. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன், ஆமேன்.